பழனி முருகன் கோவிலில் கற்சிலா வேல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. அமைச்சர் சக்கரபாணி பங்கேற்றார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நடைபெற்ற அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு கடந்த 2024ஆம் ஆண்டு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பழனி முருகன் கோவிலில் கற்சிலா வேல் நிறுவ தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி வடக்கு கிரிவீதியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கற்சிலாவேல் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா இன்று நடைபெற்றது. காப்பு நாணணிதல் முன்னதாக திருக்குடம் நிறவுதல், வேள்வி சாலை புகுதல் உள்ளிட்ட பல்பொருள் வேள்விகள் நடத்தப்பட்டு 19 அடி உயரமுள்ள கற்சிலா வேலுக்கு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு சிறப்பித்தார். கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணியன் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர்.